அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பதிமூன்று அடக்கமுடைமை நூற்றி இருபத்தி இரண்டாவது குறள். காக்கப் பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினும் ஊங்கு இல்லை உயிர்க்கு. அடக்கத்தை உறுதி பொருளாகக் கொண்டு போற்றி காக்க வேண்டும். உயிர்களுக்கு ஆக்கம் தரும் அடக்கத்திற்கு மேம்பட்ட செல்வம் வேறில்லை. செல்வத்தை காப்பது மனித இயல்பு. அடக்கத்தை பொருளாக நினைத்து செல்வமாக பாதுகாத்துக்கொள். இதைவிட பெரிய செல்வம் இல்லை. பொருளானது உடலுக்கு பயன் தரும். உடலை விட்டால் பொருள் போய்விடும், சேர்ந்தே கூட வராது. அடக்கம் உயிர் சார்ந்த பொருள், உங்களோடே கூட வரும். எனவே இது பெரிது. இருப்பதை அழியாமல் பார்த்துக்கொள் என்கிறார். மனிதர்கள் அடக்கத்தால் உண்டாகும் நன்மை அறிந்து அதனால் தான் அடங்கி ஸ்வர்க்கமாகிய நற்பயனை பெறுவதற்கு உரியது மனிதர் உயிரே ஆதலால் ஒருவருக்கு அடக்கம் இன்மைக்கும் மறுமைக்கும் பயன் ஏதுவாகும் என்பது இதன் கருத்தாகும். இக்குறளால் அடக்கத்தின் சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.